Welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம மணிதர்மா பயோடெக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து மீன் அமிலம் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சேல் பண்ணுறோம், அது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதில் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதோட அதையுமே ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ என்ன நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு எவ்ரி வீக் வந்து இந்த மாதிரி வர்ற கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் போய் கமெண்ட்டை திருப்பி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க கேட்குற கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் ஒரு பத்து கஸ்டமர் கேட்டிருக்க கொஷின்ஸ் வந்து எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன அவங்க கேட்டிருக்க கொஷின்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மீனமிலம் வீடியோ தான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தான் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு ஏரியாலேருந்து அவங்க அவங்க ஏரியா சொல்லாமல் எனக்கு வேணும் அப்படின்னு மட்டும் கமெண்ட் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் சொல்கிற ஏரியா, நீங்கள் கடலூராக இருக்கலாம், விழுப்புரமாக இருக்கலாம், தேனியாக இருக்கலாம், திடீர் எங்கே வேணா இருங்க, தமிழ்நாட்டில் எங்கே வேணா இருங்க, என்னால் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். பட் உங்கள் ஏரியாவை சொன்னீங்க அப்படின்னா நான் வந்துட்டு உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டி அப்படின்னா கொரியர் பண்ண முடியும், நிறைய குவான்டிட்டினா பார்சலில் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ உங்கள் ஏரியாவை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு கொடுக்கலாமா, எவ்வளோ அளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம் மீனமிலம். மீனமிலம் வந்து ஒரு என்ன சொல்றது, செடி வந்து நீங்கள் செடியாக இருந்தாலும் விதையாக இருந்தாலும் பிகினிங்லேருந்து அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தாராளமாக கொடுக்கலாம். தென்னை மரத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டதால சொல்கிறேன். நீங்கள் தென்னை மரம் இப்போ தான் நட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியாவது, சில பேர் சொட்டு நீர் பாசனம் விட்டுருப்பாங்க, அந்த ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டு கலந்து விடலாம். அப்படி இல்லை நம்ம வந்து நாத்தாங்காலில் தான் அதுக்கும் வச்சுருக்கோம், அதில் தான் அந்த பாத்தி மாதிரி கட்டி பள்ளம் எடுத்து பாத்தி கட்டி விட்டுருப்பாங்க, அதில் விடுறதுனா அப்படி விடலான்னா ஒரு மரத்துக்கு நீங்கள் வந்து தண்ணி ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணிங்க. பதினஞ்சு லிட்டர் தண்ணினா நம்ம ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல் சொல்லுவோம். அப்போது ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கிட்ட நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி கொடுக்கலாம் ஒரு மரத்துக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டேங்க்ல வந்துட்டு கலந்துட்டு அதை வந்து நீங்கள் கொடுக்கறது தான் சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி மரத்துக்கு கொடுங்க.
தென்னை மரம் எத்தனை மரமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் இந்த பஞ்ச இந்த மீனமிலம் வந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். டோசேஜ் இப்படி தான் கொடுக்கணும், சரிங்களா? எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வளர வளர அதை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஹீல்டு கொடுத்துக்கிட்டு இருக்க மரத்துக்கும் நம்ம கொடுக்கலாம், சின்ன செடியிலேருந்தும் நம்ம கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டைக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ராணிப்பேட்டைக்கு கிடைக்கும். நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம வந்து ஆல்ரெடி டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் அட்ரஸ் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நம்ம அனுப்பலாம். மக்காச்சோளத்துக்கு யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம் மக்காச்சோளத்துக்கும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா விதையவே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யமோ இல்லை மீன் அமிலத்துலையோ யூஸ் பண்ணி அதை ஊற வச்சு காய வச்சு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சீக்கிரம் ஜெர்மினேஷன் ஆகிறதுக்கு. வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு உங்களுக்கு வளர்ச்சி வந்து நல்லாவே தெ டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லாவே வளரும், பச்சை கலராக நல்லாயிருக்கும். அதனோட அந்த தழையோட கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பச்சையாக இல்லாமல் டார்க் பச்சையாக நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த மீன் அமிலம் கொடுக்க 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 வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதனோட இந்த வளர்ச்சி விகிதம் வந்து மாறுபடும். ஒரு பத்து இருபது நாளில் இந்த ஹைட்டு தான் வளரணும் செடி அப்படின்னு இருக்குதுன்னா அதனோட ஹைட்டை விட அது இன்க்ரீஸாக வளர்ந்துருக்கும். ஸோ நீங்கள் அதை கொடுக்க கொடுக்க நீங்களே அதை கண் கூட பார்ப்பீங்க. பூ வைக்கிற ஸ்ட டைமில் கொடுத்தீங்கன்னா நிறைய குவான்டிட்டி பூவாக இருக்கும். அது சோளம் மக்காச்சோளம் அந்த பூ பூக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுக்கும்பொழுது நிறைய பூக்கள் இருக்கும். அப்படியே அது வந்து காயாக கன்வெர்ட் ஆகும், அது பயிராக மாறும். ஸோ அந்த மாதிரி மக்காச்சோளத்துக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கு கொடுக்கலாமா அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் வந்து செலக்டிவான கொஷின்ஸ். காமனாக இந்த காய்கறி செடி அது மாதிரி கேட்காம வித்தியாசமாக கேட்குறாங்கன்றதால அதை மட்டும் நான் சொல்கிறேன். வெங்காயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் நட்டிருப்பாங்க இல்லைங்களா, நட்டதுலேருந்தே யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன அதே டோசேஜ் தான். ஒரு லிட்டருக்கு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் எடுத்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுங்க, இல்லை ட்ரிப்பில் விடுங்க. மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி போட மாட்டாங்க, வெயில் டைமில் தான் அந்த வெங்காயம் போடுவாங்க. தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. தண்ணிக்கு பதில் இதை பயன்படுத்துங்க. வெங்காயத்துக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. எனக்கும் ஆசை தாங்க எல்லா கடையிலையும் கிடைக்கணும் அப்படின்னு. பட் நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறதால இந்த மீனமிலம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் அவங்க விருப்பப்படணும் இல்லையா? நம்ம டீலர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஷாப் வச்சுருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு கஸ்டமரான உங்களுக்கு மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இருக்கிற ஃபெர்டிலைசர்ஸை கொடுக்கணும்னு நினைக்கும் போது தாங்க அது பாசிபிள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். பட் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் என்னால் உங்களை ரீச் பண்ண முடியும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு ஒரே ஒரு கால் தான், சரிங்களா? ஓகே, இன்னைக்கு இது போதும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வெனஸ்டே நான் மோஸ்ட் ட்ரை பண்ணுறேன். என்ன ப்ராடக்ட் கஸ்டமர்ஸ் வாங்கினாலுமே வந்து டவுட் கேட்பாங்க எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. அவங்களுக்கு நான் சொல்கிற பதிலாக மோஸ்ட் அந்த ப்ராடக்ட் வீடியோ போடும்போது நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த மீனமிலம் வந்து இன்னும் நிறைய பேரால தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இருந்துகிட்டு இருக்கு எங்களை பொறுத்தளவுக்கு. அது டெஸ்பேச் பண்றதுல இருக்க ஒரே டிஃபிகல்ட் என்னன்னா, பல்க் குவான்டிட்டி அப்படின்னா ஈஸியாக வந்து டெஸ்பேச் ஆகிடும், கேன்ல ஃபில் பண்ணி ஈஸியாக அமுச்சிட முடியும். பட் அந்த கம்மியாக ஒன் லிட்டருக்குள்ள ஒன் லிட்டரு டூ லிட்டரு அந்த மாதிரின்னு போகும்போது அதை கண்டெய்னரில் கொடுக்குறோம். அந்த அதில் இருக்க அந்த மைக்ரோ ஆர்கானிசம் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஹோல் போட்டு தான் கொடுப்போம். அப்படியா இருந்தாலும் அது லீக் ஆகுது. ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸால் அந்த பார்சல் சர்வீஸில் இருக்கிறவங்க, கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுக்க கஷ்டப்படுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். எங்களால் பெஸ்ட்டாக எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு நீங்கள் தேவைப்படுற ஏரியாவை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.